Hi friends, welcome to TNPSC MathWizard. முதலாம் ஆண்டு வட்டி வீதம் 7% ஆண்டுக்கு, இரண்டாம் ஆண்டு வட்டி வீதம் 8% ஆண்டுக்கு எனில் ரூபாய் 30,000 அசலுக்கு 2 ஆண்டுகள் முடிவில் கிடைக்கும் கூட்டு வட்டின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு 30,000க்கு 7% போட்டால் 2100 கிடைக்கும். இதை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணும்போது 32,100 வந்துக்கு அதுக்கு 8% கண்டுபிடிக்கணும். 2568 கிடைக்கிது. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிடும். இதில் வந்து இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணியும் போகலாம். 30,000 into 107/100 into 108/100 எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். 34,668 கிடைக்கும். அதுலேருந்து 30,000 மைனஸ் பண்ணும்போது 4,668 வரும் ஆன்சரு. நீங்கள் ஃபார்முலா படியும் போடலாம், இந்த மெத்தட்லையும் போடலாம். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். 13 1/3% ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 50,625 ஆனது ரூபாய் 65,536 மாறும்னு கேட்டிருக்காங்க. அரை ஆண்டுன்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம ரேட்டை வந்து 2ஆல் டிவைட் பண்ணுவோம். இதில் வந்து 13 1/3% கொடுத்துருக்காங்க. இதை வந்து மிக்சட் ஃப்ராக்ஷனில் இருக்கிறத ஃப்ராக்ஷனை மாற்றும் போது 40/3ன்னு கிடைக்கிது. இதை வந்து 2ஆல் டிவைட் பண்ணும்போது 20/3% கிடைக்கிது. இதில் வந்து சிம்பிளஸ்ட் மெத்தட் வந்து நான் இதில் போட்டிருக்கேன். ஃபார்முலா மெத்தடும் நான் பின்னாடி கொடுக்குறேன் உங்களுக்கு. இதை வந்து இந்த 65,000லேருந்து 50,000 மைனஸ் பண்ணால் 14,911 கிடைக்கிது. இதில் இது கிடைக்கிது. இதுதான் வந்து வட்டி. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு 50,625க்கு அதான் 20% 20/3%க்கு நம்ம போடும்போது எல்லாத்தையும் சிம்ப்ளிஃபை பண்ணால் நமக்கு வந்து 3,375 ரூபா கிடைக்கிது. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவைக்கான வட்டி வந்து 3,375 கிடைக்கிது. அரையாண்டுக்கு ஒரு தடவை சொல்லியிருக்காங்களா? அரையாண்டுக்கு ஒரு தடவைனா 4 தடவை வரும். அதாவது 2 வருஷம்னா 4 தடவை வரணும். இப்போ என் வந்து 4 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணும்போது 14,000 சம்திங் வரும். இதை வந்து மல்டிப்ளை பண்ணால் இப்போ n equal to 2 years நம்ம போட்டுடலாம். ஃபார்முலா மெத்தட்னா இந்த மாதிரி போடணும். A equal to B into 1 plus R by 200 the whole power 2 power n. இந்த ஃபார்முலாவில் எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணி போட வேண்டியது தான். அதோட என்னோட வேல்யூ 2 தான் கிடைக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக அதில் போட்டுக்கோங்க. இந்த formula method. Next question next வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.